திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் அல்ல, இன்று இவருடைய அரசியலிலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவர் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை.
அது வாரிசு அரசியல் என்கின்றது கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புரட்சித் தலைவர் காலத்தில் இன்று வரையிலும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போது வருகிற பிரச்சனைகள் ஒன்றின் பின் ஒன்றாக பார்க்கின்ற போது திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் அல்ல, இன்று இவருடைய அரசியலிலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவர் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை. ஆகிய ஒருவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் அரசியல் பொறுத்தவரையிலும் பல்வேறு கருத்துக்கள் பரிமாணம் கூட இந்த இயக்கத்திற்காக புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரையிலும் இன்று வரையிலும் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும், இந்த இயக்கம் நாளை வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டு வருகிறேன். தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் தத்துவம்.
வாரிசு அரசியல் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு sengottaiyan.
யார்?
sengottaiyan sengottaiyan அதிமுகவிலையும் இருக்குன்னு.
அது வாரிசு அரசியல் என்கின்றது கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அந்த குற்றச்சாட்டு வந்து சொல்கிறதுனால பொதுச்செயலாளர் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல.
சார், sengottaiyan யாருடைய தூண்டுதல்ல இப்படி செயல்படுறாரு சார்? திமுகவா இல்ல பாஜக பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அடிக்கடி ஏன்னா டெல்லி போயிட்டு முக்கிய தலைவர்கள் அங்க சந்திச்சுட்டு வராரு. டெல்லி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் sengottaiyan செயல்படுறாருன்னா.
நான் அவரு அவரை பார்க்கும்போது நீங்களே கேள்வி கேளுங்க, அவரே சொல்லுவார் அதுக்கு யாரோட தூண்டுதலில் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்ட்டுன்னு. நான் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு உங்களை போல் நானும் டிவி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நேற்று டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர் வெளியிட்ட அந்த டேப் மூலியமா காமிச்ச அந்த வீடியோ போலவே இவரும் காட்டுறாரு. எனக்கு நான் கட்சி விட்டு நீக்கினதா அம்மா நீக்கினதா அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. மீண்டும் எனக்கு ஆதரவா அவர் தானே பிரச்சனை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஆதாரங்கள்லாம் அவர் சொல்றாரு. இதை எப்படி பார்க்கணும்?
பழச பழச பேசி பேசி பிரயோஜனம் இல்லை, நடக்க போகிறத பாருங்கள், விடுங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.